இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்ட ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இந்த மாத பலன்களை நிர்ணயிக்கிறோம் அப்படின்னு கேட்குறீங்க இந்த மாத காலகட்டத்தில் இந்த துணாம் ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாலுமே சொல்ல போனால் இந்த ஒரு மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாத காலகட்டங்கள் அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டங்கள் முக்கிய பொறுப்புகளும் பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கு எப்பொழுதுமே இந்த துலாம் ராசி இருக்கிற பனிரெண்டு ராசிகளிலே தனிப்பட்ட தனி ஒரு நபராக தெரியக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் இந்த நபர்கள்லாம் நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க யாரோட சொல்லியும் கேட்டு போய் பேச மாட்டாங்க உண்மைக்கு புறம்பா பேசக்கூடிய நபர்களா இருந்து இருக்க மாட்டாங்க உண்மையாலுமே துலாம் ராசி எப்படி தராசி குணம் கொண்டதோ அதே போல தராசு குணம் கொண்ட ஒரு நபர்களா இந்த துலாம் ராசி என்பர்கள் ஆனா இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு வருட காலமானது அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் சோதனை விழுந்த காலகட்டமா இருக்கும் அடி விழுந்திருக்கும் பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கும் ஆனா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் தொடங்கின இருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் அந்த காலகட்டத்திலிருந்து குடும்பத்தில் ஒரு சுபகாரிகளும் சுப நிகழ்ச்சிகளும் வீடு பணி வாசல் வாங்குவது கட்டுவது குடிமை குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இந்த மாதிரியான சுகனைகளுக்கு செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாயிடுச்சுங்க அப்ப இந்த நேர காலங்களில் திருமணமாகாதவர்கள் திருமண வாய்ப்புகளும் முக்கியமா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் தடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் வந்துட்டு இருக்கு ஏன்னா ஒன்பாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் குழந்தை வைக்கும் இந்த இடத்துல உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கீங்க ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கறாரு இல்லைங்களா ஐந்தாம் இடத்தான் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அப்ப புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால ஒரு புத்திர பேரில் சந்தான விருத்திகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே இடத்துல ஒன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால அப்ப கரு உருவானதுனா அந்த கருச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் கொடுத்துட்டு இருக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க படிப்புக்குள்ளே மாணவ செல்வங்களா இருந்தா படிப்புல கொஞ்சம் அகலை எடுத்துக்கொள்ள சொல்லுங்க ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் இந்த நேர காலகட்டத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய வியாபார வளர்ச்சிகள் மேலவங்களாம் பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படலாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் ஏன் என்ன காரணம் பதினோராம் இடத்துல சூரியன் கேதி இணைந்து இருக்குங்க இந்த பதினோராம் இடத்துல எத்தனை கிரகம் இருந்தாலும் அந்த ராசிக்காரர்கள் எப்படி யோகத்தை கொடுக்கின்றிருந்தீங்க அப்ப லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்களா இந்த ஆவணி மாத கிரகங்களுடையது உங்களுக்கு அதிகரிக்க போகுது அப்ப இந்த நேரத்தில் நீங்க தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது உழைப்பை அம்மையினால் ஊதியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களை உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் முக்கியமாக தொழிலில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்துட்டு அந்த சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் செலுத்தக்கூடிய காலகட்டங்களாகும் தனியார் துறையில் வேலை செய்திருக்கீங்கன்னா உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுப்பாங்க அரசு துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி விற்பனும் பட்டங்களும் தேடி வரக்கூடிய காலகட்ட உருவாகும் வெளிநாடு வெளிமாநிலத்தை இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டுக்குடியும் வாங்கி அப்படியே ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகக்கூடிய காலகட்டங்களாகும் அதை பதவி பிரமாணம் கிரீடம் போன்ற ஒரு முக்கிய பொறுப்புகள் சுமக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மே இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு இருந்துச்சு வந்து பெற்றிருக்கனால பழமையான வீடுகளை இடிச்சுட்டு புதுமையாக வீடுகள் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் தாயார் உடனே ஆரோக்கியமானது சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் படிப்புல ஒரு அக்கறை எடுத்து தான் நல்லா படிக்கின்ற எண்ணங்கள் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகின்றிருக்கீங்க அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் இந்த நேரத்தில் எதிரிகளை உங்களை விட்டு வெளியே போடக்கூடிய எதிரிக்கு எதிரிக்கவுங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமமான சூழல்கள் ஏற்படலாம் உடல் ஆரோக்கியம் சிறந்த வழங்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த ஒரு வருட காலத்தில் அடிப்படை சார்ந்த பிரச்சனைகள் அல்ச சம்பந்தப்பட்ட கவலை எல்லாம் ஏற்பட்டுக்கலாம் இந்த நேரத்தில் நீங்கள் மருந்து எடுக்கிறீங்களா இல்லையோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா உங்களோட ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருந்து மகாலட்சுமி மகாலட்சுமி முயற்சி எடுத்தீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்களா இருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படக்கூடிய இருக்கு இந்த குரு சுக்கரனை சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க இடத்துல சம்பந்தப்பட்டு அவர் பார்க்கக்கூடிய இடமானது மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட இளேஷன் நடக்காத ஒரு சில விஷயங்கள் கண்மண்ணே நடக்கிறத பார்க்க முடியும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறலாம் ஏன்னா மூன்றாம் இடமானது வெற்றி சாணம் அப்படின்னால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எப்பொழுதும் தோந்து போக மாட்டீங்க வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாத காலகட்டம் வந்துட்டு இருக்கு ஐந்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேரும் குழந்தை படித்த குழந்தை பெற்றெடுத்த அந்த குழந்தையினால திடீரதிர்சனம் ஏற்படலாம் அதே போல பாத்தீங்கன்னா இந்த குருவின் பார்வையானது ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்க ராசியவே குரு பார்த்துட்டு இருக்காரு அப்ப தன்னோட ராசியை குரு பார்க்கறனால உங்க முகத்துல வந்து ஒரு தனி பொழிவு ஏற்படுறதை ஜெய்சி சுருவாகதை பார்க்க முடியும் அதே போல இதுக்கு முன்னாடி தயங்கி தயங்கி ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு தயங்கி தயங்கி இருந்திருப்பீங்க ஆனா இந்த நேர காலங்களில டக்குனு இந்த முடிவு தான் எடுக்க போறப்ப டக்குனு எடுத்து அந்த அந்த முடிவுகளில் தனித்திறமை படைக்கக்கூடிய ஒரு நபர்கள் அந்த நேரம் வந்துட்டு இருக்கு அப்ப கடந்த ஒரு வருட காலம் நீங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு மாத காலமானது ஒரு மாத காலம்னு சொல்ல முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாத காலம் நீங்க நினைக்கிறா பதிவுதான் சாதனை படிக்க போறீங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க அப்படிங்கிறத மட்டும் ஆணித்தனமா சொல்ல உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதமா இருந்துட்டு இருக்கு முயற்சி எடுத்துக்கிறாங்க ஐந்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா இந்த நேர காலத்துல போர் புண்ணிய சத்துசகங்கள் ஏதோ ஒரு விற்க போறீங்க போல தெரியுதுனாக்கா அதுக்கு தகுந்த மாற்று இடங்களை வாங்கிட்டு விற்கிறது நல்லா இருக்கும் ஏன்னா ராகு ஐந்தாம் இடத்துல இருந்தா விற்க விற்க முடியும் பணங்கள் வர்றது பார்க்க முடியும் ஆனா அந்த பணம் எப்படி இப்போ செலக தெரியாது அப்ப என்ன செய்யணும் ஒரு நிலத்தை விற்கிறோம் ஒரு இடத்த வாங்கி போடுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் வாங்கி போடுறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரவேன் ஆறாம் இடத்துல இந்த சனிப்பு வாங்கிறதுனால எதிரிகள் உங்களை விட்டு வெளியே ஓடிடுவாங்க எதிரி தொலைகள் மீண்டும் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் சொந்த தொழில் செய்யக்கூடணும்னு நினைக்கக்கூடிய அவர்களுக்கு சொந்த தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படி சொந்த தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னாக்கா அவங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடம் கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுங்க மற்ற தோஷம் கிடையாது இந்த நேரத்தில் ஏதாவது திருமணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக திருமணத்துக்கான ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கூட இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசி நோக்கி வரதுனால நபர்கள் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய காலகட்டம் குழந்தைகளில் குழந்தைகளும் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வளர்ச்சி அடைகிறதுக்காக வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா தட்சாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும் அல்லது மாதத்தில் வரக்கூடிய வழிபாடு என்று பிரதோஷ காலகட்டத்தில் ஒரு லட்ச பாலம் முல்லை முல்லைப்பூ வாங்கி கொடுத்து நந்தி பூமான அர்ச்சனை செய்வதன் மூலமாக இந்த மாத காலகட்டத்தில் சாதனை மிக மாதமா மாற்றிக் வாய்ப்பு இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் நன்றி வணக்கம்